குடும்ப உறவு, இந்த குடும்ப உறவு என்ன தெரியுமா? ஆயிஷா நாயகி எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, இந்த குடும்ப உறவுல எங்கட பொம்பளை என்ன செய்வாங்க? எங்கட பொம்பளை வந்து ஒரு புள்ள கிடைச்சா அந்த புள்ளைய கிட்ட போட்டுக்கொண்டு கணவன் மனைவி கடையில படுப்பாங்க. 5 வயசானாலும் புள்ளைக்கு என்ன வேறையா படுக்க போட மாட்டாங்க. கணவன் டயர்ட்ல வருவார். கணவன்கிட்ட சொல்லுவா, 4 கிலோ பான், 2 கிலோ ஆங்கர், 3 கிலோ கத்திரிக்காய், 5 கிலோ பருப்பு எல்லாம் ஆர்டர் பண்ணுவா. ஆர்டருக்கு எல்லாம் கொண்டு வருவா. 2 கிழமையா கணவனுக்கு என்ன ஒன்றுமில்லை. இது வெக்கம் இல்லை, இதெல்லாம் பேசுறது வெக்கம் இல்லை, இதெல்லாம் குர்ஆன்ல சொல்லப்பட்ட விடயங்கள். அப்ப என்ன, இவ சில பெண்கள் என்ன செய்வாங்க, இந்த புள்ளைக்கு பேயம் பிசாசையும் பத்தி பழக்கி சொல்லி பழக்கி இந்த புள்ளையும் போகாது வேறையா. ஆனா சின்னத்துல கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் இந்த ஹாஸ்டல்ல புள்ளை பாக்குறது சின்ன நேசரில விட்டுடுவாங்க. படுக்கும் போது புள்ள கிட்ட வரணும், ஏன்னா எந்த நாளும் குளிக்கணும் எனக்கு கஷ்டம் இப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு திருமணத்தை தந்தது என்னத்துக்கு? திருமண உறவு நீ வயசாகும் வரையும் கடைசி காலம் வரைக்கும் கணவனுக்கு கட்டுப்படணும். அடுப்பங்கரையில இருந்து நீ வேலை செஞ்சுக்கிற நேரத்துல உன்ட கணவன் கூப்பிட்டா நீ கணவனுக்கு கட்டுப்படணும். ஹதீஸ். யாரு தண்ட கணவன் கோபத்தோட ஒரு இரவு நாள கழிக்கிறாளோ, இரவு கணவன் படுக்கைக்கு கூப்பிட்டு போகாம ஒரு நாளை கழிக்கிறாளோ, மலக்குகளுடைய சாபம் விடியும் வரைக்கும் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப எங்கட என்ன, நாங்க என்ன செய்யறோம்? அந்த கணவனுக்கு எந்த உடுப்பு குப்பையில போடணுமோ அந்த உடுப்பை தான் வீட்டுல உடுத்து கொண்டிருப்போம். இவர் வாரத்துக்கு ஒருவருக்கு முந்தைய கால் பண்ணி கேட்டுக்கொள்ளணும், எங்கிருந்து வாரீங்க? ஏ பரட்ட தலை வெள்ளன சுபகுல அப்படியே உறவோட இருந்தது, 12 மணிக்கு தான் குளிக்க போறோம், ஆக்கி முடிஞ்சு வேலையெல்லாம் முடிச்சிட்டு குளிப்போம். 2 மணிக்கு வாராரு கணவர், பாக்கையில நாத்தம் கிட்ட. அப்ப இவன் என்ன செய்வான்? விபச்சாரத்துக்கு போறதுக்கு நாங்களே வழியை திறந்துடுறோம். திறந்துட்டு இவன் அடுத்தவனோட கதைக்க போக்கொள்ள என்ன, அடுத்தவனோட கதை அவளுக்கு போய் பேசிட்டு அவளுக்கு போய், இது நான் அவங்களுக்கு இதா பேசல, சார்பாக பேசல. ஏன்னு கேட்டேன்னா அடுத்தவளோட பேசக்கொள்ள அவளுக்கு ஏசி வேலை இல்லை. அவள் என்ன கிளி போல ஒரு பொம்பளை இருந்தாலும் குரங்கு போல ஒரு பொண்டாட்டி வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா? இவ கிளி போல இருந்தாலும் கொத்தி கொண்டுதான் இருக்கிறா, காகம் போல இருந்தா காக்காண்டு கூப்பிடுறா. அப்ப நீங்க உங்களோட எங்கட மாப்பிள்ளைய கைக்குள்ள வச்சு கொள்றது என்ன? நாங்க எங்களுக்குள்ள ஒரு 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 ட்ரிக்ஸ் ஒன்று இருக்கணும் எங்களுக்குள்ள. எப்படி விபச்சாரத்திற்கு போகாமிக்கிறதுக்கு எங்கட மாப்பிள்ளைய நாங்கள் தான் கைக்குள்ள போட்டுக்கொள்ளணும். அவருக்கு எப்ப எந்த உணவு பிடிக்கும், எந்த நேரத்துல அவருக்கு உறவு பிடிக்கும், இந்த எல்லாத்தையும் நாங்க கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிக்கணும். சில பொம்பளை என்ன செய்வா, இவருக்கு நல்ல ஒரு பாடம் படிப்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவா. சில இந்த என்ன